தலித் சேனாவின் நிறுவன தலைவரும் லோக் ஜனசக்தி கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவருமாகிய திரு சந்திரகேசன் அவர்களின் ஐந்தாம் ஆண்டு நினைவு தினம் தமிழக லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில தலைமை அலுவலகத்தில் கடைபிடிக்கப்பட்டது. சமூக நீதி கொள்கைகளை தமிழகத்தில் வலுவாக பதிய வைத்த முன்னோடி தலைவர் தலித் சேனாவின் நிறுவன தலைவரும் லோக் ஜனசக்தி கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவருமாகிய திரு சந்திரகேசன் அவர்களின் ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு பிறகு ஒரு மாபெரும் சமூக போராளியான திரு ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களை அறிமுகம் செய்து வைத்து 40 ஆண்டுகளுக்கு மேலாக அவரின் நிழலாக வாழ்ந்த உன்னத தலைவரின் நினைவு நாளில் அவரின் பெருமையை போற்றி புகழ்வதை பெருமையாக கருதுவதாக தமிழ்நாடு லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில தலைவர் வித்யாதரன் தெரிவித்துள்ளார்.
அன்பார்ந்த தோழர்களே, என் குடும்பத்தினரே, அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என் தந்தையாராக மட்டுமல்லாமல் நமக்கெல்லாம் அரசியலில் பொது வாழ்வில் வழிகாட்டியாக திகழ்ந்து சமூக நீதி கொள்கைகளை நம்மிடையே பதிய வைத்து ராம்விலாஸ் பாஸ்வான் எனும் அகில இந்திய பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு பிறகு ஒரு சிறந்த சமூக நீதி போராளியை நமக்கெல்லாம் அறிமுகம் செய்து வைத்து கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் அவருடனே பயணித்து கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நட்புக்கு ஒரு சிறந்த உதாரணமாக நான் எப்பொழுதும் கூறுவேன், பேராசிரியர் அன்பழகன் கலைஞர் போல, கலைஞரை விட வயதில் மூத்தவர் பேராசிரியர் இருந்தாலும் கலைஞரை தலைவராக ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்களிடையே இருந்த நட்பு இறுதி காலம் வரை இருந்தது போல தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களுக்கும் ஐயா சந்திரகேசன் அவர்களுக்கும் இருந்த நட்பு என்பது வயது வித்தியாசம் பார்க்காமல் கொள்கைக்காக பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு பிறகு இந்தியாவில் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய ஒரே தலைவர் என்று நமக்கெல்லாம் அடையாளம் காட்டிய ஐயாவின் ஐந்தாவது நினைவு நாளை நாம் எல்லாம் வணங்கி போற்றி அவர் வழியில் அவர் காட்டிய சமூக நீதி பாதையில் நாம் எல்லாம் பயணிப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தலித் சேனாவின் நிறுவன தலைவரும் லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மூத்த தலைவருமாகிய திரு சந்திரகேசன் அவர்களின் ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளில் லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில தலைமை அலுவலகத்தில் அவரின் திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்தக்கூடிய இந்த நிகழ்வில் திரு சந்திரகேசன் அவர்களின் மைந்தரும் லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில தலைவருமாகிய திரு வித்யாதரன் ஐயா, திரு சந்திரகேசன் அவர்களின் துணைவியார் தலைமை பொதுச் செயலாளர் பிரபாகரன், கொள்கை பரப்பு செயலாளர் புரசை லோகநாதன், துணைத் தலைவர் சத்தியசீலன், துணைத் தலைவர் இந்தியன், மாநில இளைஞரணி தலைவர் மாறன், மாநில மகளிர் அணியினுடைய தலைவி வசந்தி, JMS தலைவர் ஏழுமலை, பொதுச் செயலாளர் ரமேஷ் தேவப்பிரியன், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் குமார், மாநில செயலாளர் கார்த்திகேயன், வெங்கடேசன், ராஜ்குமார் மற்றும் கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்களும் மாநில மாவட்ட நிர்வாகிகளும் பல்வேறு அணிகளைச் சார்ந்த நிர்வாகிகளும் தலித் சேனாவின் நிறுவன தலைவரும் லோக் ஜனசக்தி கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவருமாகிய திரு சந்திரகேசன் அவர்களின் ஐந்தாம் ஆண்டு நினைவு தின நிகழ்வில் கலந்து கொண்டு ஐயா சந்திரகேசன் மற்றும் ராம்விலாஸ் பஸ்வான் ஆகியோரின் திருவுருவப் படங்களுக்கு மலர்களை தூவி மரியாதை செய்தனர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.